Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் இருபத்தி இரண்டு நீர்த்துளி பதக்கம் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கேட்கலாம். நாதவேழரி எழுந்து கூறியதும் அனைவரின் பார்வையும் வேழியசுரி மீது இருந்தது. உடனே வேழியசுரி எழுந்து நின்று, நாம் அசுரர்கள், அதனால்தான் அந்த ஊரின் எல்லையை நெருங்க முடியவில்லை இல்லையா? ஆமாம், அதுதான் உண்மை என்றான் மதிநாகசுரன். அதற்கு வேழியசுரி, நாம் பிடித்து சாம்பினிகளாக வைத்திருக்கும் நரன்களை மீண்டும் நரன்களாக மாற்றி நாம் சொல்வதை மட்டும் கேட்கும்படி செய்து அவற்றை அனுப்பினால்? ஹம், இது நல்ல யோசனைதான் வேழியசுரி. சபாஷ். ஆசானே, நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று மதிநாகசுரன் கார்கோடையனிடம் கேட்க, நல்ல யோசனைதான். ஆனால் மீண்டும் சாம்பீனிகளை நரன்களாக மாற்ற வேண்டுமென்றால் அதற்கு நரன் சாம் மந்திரத்தை கற்க வேண்டும். அதற்கு காலதாமதமாகுமே. எவ்வளவு நாளாகும் ஆசானே? நான் கற்று வென்று வருகிறேன். சிம்பாசுரா, எப்படியும் ஒரு மண்டலம் சிவபெருமானை நினைத்து தவம் இருந்து அவரை பூஜித்து அடுத்த ஒரு மண்டலம் கடும் விரதமிருந்தால் ஒருவேளை அதை அறிந்து கொள்ளலாம். ஆனால் அதில் நிச்சயம் ஏதும் இல்லை. அதுதான் யோசனையாகவே இருக்கிறது. முயற்சிப்பதில் தவறொன்றுமில்லையே ஆசானே. நான் அந்த முயற்சியில் ஈடுபடுகிறேன். நீங்கள் அனைவருமாக வேறு ஏதாவது முயற்சி செய்யுங்கள். சும்மா யோசனையிலேயே நேரத்தை விரயம் செய்யாமல் அவரவரால் முடிந்ததை அவரவர் முயற்சிக்கலாமே. ஆம் ஆசானே, சிம்பாசுரன் கூறுவது சரிதான். சிம்பா, நீ உன் முயற்சியில் இறங்கு. நாங்கள் மற்ற வழிகளை கண்டறிய முயற்சிக்கின்றோம். உத்தரவு கொடுங்கள் ஆசானே. சென்று வென்று வா சிம்பா. அந்த ஈசனிடமிருந்து நரன்சாம் மந்திரத்தை பெற்றுக்கொண்டு வருகிறேன் என்று அனைவரிடமிருந்தும் விடை பெற்றுக்கொண்டு தவமிருக்கச் சென்றான் சிம்பாசுரன். அவன் சென்றதும் மீண்டும் அனைவருமாக வேறு வழிகளைப் பற்றிய கலந்துரையாடலை மேற்கொண்டனர். இதே நேரம் அங்கு மாயாபுரியில் ஊர் தலைவரும் தலைமை காவலருமாக ஏன் தங்கள் ஊரை தீய சக்திகளால் நெருங்க முடியவில்லை என்ற தேடலில் ஈடுபட்ட போது அவர்கள் கட்சியிலிருந்து வந்த கோதகனை மீண்டும் விசாரித்தனர். வா கோதகா, வா வா. நீ இந்த மாயாபுரிக்கு வரும்போது நடந்ததை ஒன்று விடாமல் கூறு. நான் அன்றே சொல்லிவிட்டேனே தலைவரே. பரவாயில்லை, இன்னும் ஒரு முறை நன்றாக யோசித்து நடந்தவைகள் அனைத்தையும் தெளிவாக கூறு.
என்று தலைவர் மீண்டும் மீண்டும் சொன்னதில் கோதகன் யோசித்தான். அப்போது அவனுக்கு அவன் கண்ட அந்த சாமியார்தான் நினைவுக்கு வந்தார். உடனே அதை தலைவரிடம் கூறினான். அதை கேட்டதும் தலைமை காவலர் அவர் கீழிருக்கும் காவலர்களை அழைத்து அந்த சாமியாரை தேடச் சொன்னார். இரண்டு மூன்று நாட்கள் ஆன பின் ஒரு நாள் காவலன் ஒருவர் சாமியார் என்ற ஒருவரை அழைத்து வந்தார். உடனே கோதகனை அழைத்து வர உத்தரவிடப்பட்டது. கோதகனும் வந்தான். அவனிடம் ஊர் தலைவர், கோதகா, நீ பார்த்த அந்த சாமியார் இவரா என்று பார்த்துச் சொல். கோதகனுக்கு இரண்டு ஆட்களாகத் தெரிந்தார் அந்த சாமியார். அதில் ஒன்று அவன் பார்த்த சாமியார், மற்றொன்று வேறு ஏதோ ஒரு சாமியாராக அவனுக்குத் தெரிந்தது. அவன் கண்களை நன்றாக கசக்கிக் கொண்ட பின் மீண்டும் உற்று பார்த்தான். ஆமாம் தலைவரே, இவரேதான் நான் அன்று ஊர் எல்லையில் பார்த்த அதே சாமியார் என்றான். அவரிடம் ஊர் தலைவர் நடந்தவைகளை விளக்கினார். அதற்கு அவர் மெல்லிய புன்னகையுடன், அனைத்தும் அறிவேன். தங்களுக்கு இப்போது என்னிடம் இருந்து என்ன வேண்டும் என்பதை மட்டும் கூறுங்கள். சாமி, ஏன் நம்ம ஊரை மட்டும் தீய சக்திகளால் நெருங்க முடியவில்லை என்ற காரணமறிந்தால் அதை வைத்து மற்ற ஊர்களையும் காப்பாற்றிடுவோம். அதை அறிந்து கொள்ளதான் தங்களை தேடி அழைத்து வர ஆட்களை அனுப்பினோம் என்று ஊர்த்தலைவர் சொன்னதை கேட்ட சாமியார் புன்னகைத்துக் கொண்டே, யார் யாரை காப்பாற்றுவது? காப்பாற்றுவதற்கு இனி என்ன உள்ளது? அழிந்தன அனைத்தும் பேராசையால், மீதமிருப்பதோ நாலு. அவற்றையும் கைப்பற்ற துடிக்கிறது ஒரு கூட்டம். படைகளை பெருக்கி அனைத்தையும் ஆண்டிட தவிக்கிறது. தப்பித்த நாலுக்குள்ளும் உள்ளது சூட்சமம். அந்த பொக்கிஷத்தை தன்னுள் வைத்துக் கொண்டும் தேடுது இங்கே ஒரு கூட்டம். அதை தேடி தவம் இருக்குது அங்கே ஒரு கூட்டம். கிட்டினால் பிழைப்பது எந்த கூட்டம் என்று கூறி முடித்ததும், சுவாமி, தாங்கள் சொன்னதிலிருந்து எனக்கு புரிந்தது என்னவென்றால், எங்களிடம் ஏதோ இருக்கிறது, அதுதான் எங்களை காப்பாற்றியுள்ளது. அது என்னவென்றும் தாங்களே சொல்லி எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சூட்சமம் என்ன என்று கேட்கிறாயா? ஆம் சுவாமி. உன் மூதாதையர் பல ஆண்டுகளாகப் பேணி காத்து வந்த நீர்த்துளி வடிவில் இருக்கும் ஒரு பதக்கம் உன் பூஜை அறையில் இருக்கிறதல்லவா? ஆமாம் சுவாமி. அதனுள் ஏதோ தெய்வீக நீர் உள்ளதாகவும் அதை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படியும் எனது தந்தைக்கு அவர் தந்தை சொல்லிக் கொடுத்துள்ளார் என்று என் தந்தை என்னிடம் அதை கொடுத்து அதையே சொல்லி மறைந்தார். அன்று முதல் அதை நான் மிகவும் பத்திரமாக பூஜை அறையில் வைத்து பூஜித்து வருகிறேன். அதுதான் உங்கள் ஊரை காப்பாற்றிய சூட்சமம். புரிகிறதா? அந்த சிறிய நீர்த்துளி வடிவில் இருக்கும் பதக்கமா எங்கள் ஊரையே காப்பாற்றியுள்ளது? ஆமாம், அது இருக்கும் வரை எந்த தீய சக்திகளாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அது அழிக்கப்பட்டால் உங்களை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது.
அதை அழிக்க விடமாட்டேன் சுவாமி. அப்படியே நடந்தால் ஏதாவது பரிகாரம் இருக்கிறதா? பரிகாரம் என்று ஒன்றுமில்லை, ஆனால் என்று ஏதோ கூற வந்த சுவாமிகள் கோதகனை பார்த்து முறைத்தார். அதுவரை அங்கேயே நின்றிருந்து அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த கோதகனை கவனித்த ஊர் தலைவர் கோதகனிடம், கோதகா, நீ இன்னுமா போகவில்லை? சரி, நீ வீட்டுக்கு செல், நீங்கள் வீட்டுக்குள் வாருங்கள் சுவாமி என கோதகனை அனுப்பிவிட்டு வாசல் திண்ணையில் அமர்ந்திருந்த சுவாமியை வீட்டினுள் அழைத்துச் சென்று இருக்கையில் அமர வைத்து, யாரங்கே சுவாமிகளுக்கு பலகாரம் எடுத்து வாருங்கள். இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம் மகனே, இருக்கட்டும். ஏதோ சொல்ல வந்தீர்களே சுவாமி, அது என்ன? அது என்ன என்பதை சொல்வதற்கு முன் எது எப்படி உங்கள் அப்பாவிடம் தாத்தாவிடம் வந்தது, அது என்ன என்பதை பற்றி நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சுவாமிகள் பாற்கடலை கடைந்து அதிலிருந்து வெளிவந்த அமிர்தம் பற்றியும், அது நான்கு இடங்களில் சிந்தியதைப் பற்றியும், அது சிந்தியதால் அந்த இடங்கள் வளமானதாகியதைப் பற்றியும், அது சிந்திய இடத்திலிருந்த ஈரத்தன்மையுடைய மண்ணை எடுத்து அதை அந்த நீர்த்துளி வடிவிலான பதக்கத்தில் வைத்து பூஜித்து வருவதைப் பற்றியும் விவரமாக கூறினார். அதன்பின் ஊர்த்தலைவரை பார்த்து, உன்னிடம் உள்ளது போலவே நான் கூறிய மற்ற மூன்று ஊர்களான அவந்தி, பிரயாகா, திரிகாந்தக்கிலும் இதே போல நீர்த்துளி வடிவில் இன்னும் மூன்று பதக்கங்கள் இருக்கின்றன. அதுதான் அந்த ஊர்களையும் பாதுகாத்து வருகிறது. இந்த நான்கு ஊர்களின் தலைவர்களும் ஒன்று கூடி அவர் தம் பதக்கங்களை ஒன்றாக இணைத்து அதை சங்கிலியாக கழுத்தில் மாட்டிக்கொள்பவன் எவனோ அவனே அந்த தீய சக்தியை அழிப்பான். அவ்வளவுதானே சுவாமி, அதை உடனே செய்து விடுகிறோம். அது அவ்வளவு சுலபமானதல்ல மகனே. அதை செய்ய விடாமல் தடுக்கும் அந்த தீய சக்தி. அதை செய்யக்கூடியவன் யாரென்றும் கூறிவிட்டீர்களேயானால் அது யாரென்று எனக்கு தெளிவாக தெரியாது மகனே. ஆனால் முதலாமவன் உங்கள் ஊரை சேர்ந்தவன். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்து துலாம் ராசிக்கு சொந்தக்காரர் ஆவான். அவன் பெயர் வா என்ற எழுத்தில் துவங்கும். இரண்டாமவன் அவந்தி ஊரை சேர்ந்தவன். பரணி நட்சத்திரத்தில் பிறந்து மேஷ ராசிக்கு சொந்தக்காரர் ஆவான். அவனது பெயர் ஞா என்ற எழுத்தில் துவங்கும். மூன்றாமவன் பிரயாகா ஊரில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்து மிதுன ராசிக்காரன் ஆவான். அவன் பெயர் மூ என்ற எழுத்தில் துவங்கும். நான்காமவன் திரிகாந்தக்கில் பூரம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் பிறந்து வே என்ற எழுத்தில் பெயர் கொண்டவன் ஆவான். இவர்கள் நால்வரும் தான் அவரவர் ஊரிலிருக்கும் இதே போன்ற நீர்த்துளி பதக்கங்களை எடுத்து பிரயாகாவில் சந்தித்துக் கொண்டு அவற்றை ஒன்றாக இணைத்தால் அந்த நான்கு நீர்த்துளிகளும் அழகான பூவடிவம் பெறும்.
நால்வரில் ஒருவர் அதை கழுத்திலிட்டுக் கொண்டு இந்த பிரபஞ்சத்தையே காத்தருளப் போகிறான். ஓ, இதில் இவ்வளவு இருக்கிறதா? சரி சுவாமி, இப்போதே நீங்கள் கூறியபடி பொருத்தமுள்ள நால்வரை கண்டுபிடித்து அழைத்து வர உத்தரவிடுகிறேன். அவசரம் வேண்டாம் ஊர் தலைவரே. அந்த பதக்கம் ஏன் அவர்கள் எடுத்துக்கொண்டு பிரயாகா செல்ல வேண்டும் என்ற உண்மையோ அல்லது அதை வைத்து அவர்கள் என்ன செய்ய வேண்டுமென்றோ அவர்களுக்கு அறியாமல் அவர்களை செய்ய வைக்க வேண்டும். முன்னதாகவே விவரம் அறிந்தால் அந்த பதக்கத்தின் வலிமையை அவர்கள் இழக்க நேரிடும் என்பதையும் தாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்படியே ஆகட்டும் சுவாமி, எதுவும் அவர்களுக்கு தெரியாமல் பார்த்துக் கொள்கிறோம். முதலில் மற்ற ஊர் தலைவர்களுக்கும் புறா தூது அனுப்பி விவரத்தை கூறி அவர்கள் ஊரின் அந்த நாயகன்களை கண்டறியச் சொல்கிறேன். நானும் எங்கள் ஊரின் நாயகனை தேடி கண்டுபிடிக்கிறேன். அதன் பின் மற்றவைகளைப் பற்றி பார்ப்போம். என்ன சொல்கிறீர்கள் சுவாமி? ம், அதுவே சரியான முறை. ஆகட்டும் மகனே. சுவாமி, அதுவரை தாங்கள் எங்கள் வீட்டிலேயே தங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே ஆகட்டும். மிக்க நன்றி சுவாமி. யாரெங்கே? சுவாமிக்கு அந்த அறையை எல்லா வசதிகளுடனும் ஏற்பாடு செய்யுங்கள் என்று வேலையாட்களிடம் கூறிவிட்டு தலைமை காவலரிடம் எல்லாவற்றையும் விளக்கமாக கூறி மாயாபுரியில் சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் வா என்ற எழுத்தில் துவங்கும் பெயருடைய நபரை தேடி அழைத்து வரச் சொன்னார் ஊர் தலைவர். அதோடு அவரே புறாக்கள் மூலம் மற்ற மூன்று ஊர் தலைவர்களுக்கும் விவரங்களை தூது அனுப்பினார். நான்கு ஊர்களிலும் நான்கு நாயகன்களுக்கான தேடல் மும்முரமாக நடைபெற்றன. விவரத்தை அரைகுறையாகக் கேட்ட கோதகன் வீட்டிற்கு வந்ததும் தன் அக்காளிடமும் மாமாவிடமும், அக்கா, நம்ம ஊரை சுற்றி ஏதோ நடக்கிறது. ஏண்டா கோதகா, என்ன ஆச்சு உனக்கு? சரி, தலைவர் கூப்பிட்டு அனுப்பினாரே, என்னவா? அவர் ஒரு சுவாமியை காட்டி அவர்தான் ஊர் எல்லையில் நான் பார்த்த சாமியாரான்னு கேட்டார். நானும் ஆமாம் என்று சொன்னேன். அதுக்கா வீட்டுக்கு வரத்துக்கு இவ்வளவு நேரமாச்சு? அக்கா, அந்த சாமியார் சொன்னதை கேட்டா எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. அவர் சொன்னதுல எனக்கு புரிஞ்சது நம்ம ஊரை தவிர வேற எந்த ஊரிலும் எவருமே உயிரோட இல்லைன்னு. என்னடா கோதகா சொல்ற, நாம தான் உயிரோட இருக்கிறோமே, அப்புறம் என்னவாம்? அப்போ என்ன கஷியில நம்ம அப்பா அம்மா எவருமே இல்லைங்கிறியா? அப்படித்தான் அவர் சொல்றார். அவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சா? சரி, அப்புறம் வேற என்ன சொன்னார்? ஏதோ சொல்ல வந்தார், உடனே நிறுத்திட்டு என்னை முறைத்து பார்த்தார். உடனே தலைவர் என்னை வீட்டுக்கு போகும்படி சொல்லிவிட்டார். நானும் வந்துவிட்டேன். இதை தெரிஞ்சுக்க நம்ம கிட்ட ஒரு வழி இருக்கு, செய்து பார்ப்போமா? அப்போ தெரிஞ்சிடும் அந்த சாமியார் சொன்னது உண்மையா இல்லையான்னு என்று கேசவன் கேட்டதும் அதற்கு கோதகன் என்னதது என்று கேட்டான். இதுதாங்க அத்தியாயம் இருபத்தி இரண்டு, நீர்த்துளி பதக்கம். நான்கு ஊர்களான அவந்தி, பிரயாகா, திரிகாந்தக் மற்றும் மாயாபுரியை காத்து வந்தது என்ன என்பது நமக்கு புரிந்துவிட்டது.
இப்போ அதை எப்படி அதை வச்சு அவங்க ஊர்களை பாதுகாக்க போறாங்க, அதே நேரம் அசுரர்கள் அதை அபகரிக்கவும் காத்திருக்காங்க, இவங்களுக்குள்ள என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்க காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.